தமிழக அரசு பொதுமக்களின் மூன்று முக்கிய தேவைகளை கவனித்து செயல்படுகிறது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்புரை. குன்றத்தூர் அரசு பள்ளி வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் ஏழாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா செப்டம்பர் பத்தாம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐந்தாயிரம் பொதுமக்களுக்கு இருநூற்று ஐம்பத்து மூன்று கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவி மற்றும் செப்டம்பர் பத்தாம் தேதி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு முன்னூற்று ஐம்பது கோடி மதிப்பில் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் கடந்த இரண்டு நாட்களில் பனிரெண்டாயிரம் பேருக்கு அறுநூற்று அறுபது கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகள், கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் பதினைந்து லட்சம் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு கோடி எட்டு லட்சம் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டு முப்பத்து மூன்றாயிரம் குழந்தைகள் பயனடைந்துள்ளனர் என்றும், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை ஒன்று புள்ளி ஏழு நான்கு லட்சம் மகளிர் பெற்று பெண்கள் பயணங்களில் ஆண்களை விட அதிகமாக பங்கேற்றனர் என்றும், இந்த முயற்சிகள் மூலமாக தமிழக அரசு மக்களின் அடிப்படை தேவைகளை உறுதி செய்து வருகிறது என்றும் சிறப்புரையாற்றினார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார்.
அடுத்ததாக ரூபாய் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு கோடி மதிப்பில் ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மும்தாஜ் அவர்களை தொடர்ந்து ரேணுகா, ரேணுகா அவர்களை தொடர்ந்து சுமித்ரா, சுமித்ரா அவர்களை தொடர்ந்து ஹேமகுமாரி, ஹேமகுமாரி அவர்களை தொடர்ந்து கன்னிமா, கன்னிமா அவர்களை தொடர்ந்து தினேஷ்குமார். வர சொல்லுங்க.
இன்னும் சற்று மழைத்துளிகளில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் இப்பொழுது மேடைக்கு.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இன்று பட்டா வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை
நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் ஏழாயிரம் பொதுமக்களுக்கு இன்றைக்கு வீட்டு மனை பட்டா மற்றும் பல்வேறு நலத்திட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள உங்களுடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் உங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் நேற்றைக்கு தான் காஞ்சிபுரத்தில் சுமார் ஐயாயிரம் பொதுமக்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்கினோம். இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூர்ல சுமார் ஏழாயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்றோம். எனவே இந்த ரெண்டு நாட்கள் மட்டும், நேற்றும் இன்றும் மட்டும் காஞ்சிபுரம் மாவட்ட மக்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக சுமார் பன்னெண்டாயிரம் பேருக்கு அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இரண்டே நாட்களில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை, உறங்க இடம், இந்த மூன்றும் தான் அடிப்படை தேவைகள். எப்பொழுதெல்லாம் நம்முடைய ஆட்சி கழக ஆட்சி அமைகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த மூன்று தேவைகளையும் நம்முடைய அரசு பார்த்து பார்த்து செய்து செய்து வருகின்றது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்க இடம் என்னும் தேவையை கருத்தில் கொண்டு தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து வீட்டு மனை பட்டாக்களை வழங்கிக் கொண்டு வருகின்றார். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போது பெல்ட் ஏரியாவில் வசிக்கின்ற பொதுமக்களுடைய பட்டா பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து வைப்போம்னு தேர்தல் வாக்குறுதியாக மக்களை சந்திக்கும் போது சொன்னார். அதன்படி சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு படிப்படியாக பட்டாக்களை நாம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா கடந்த நான்கு வருஷத்துல மட்டும் தமிழ்நாடு முழுவதும் சுமார் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பட்டாக்களை கொடுத்து மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறது நம்முடைய அரசு. இன்னைக்கு இந்த விழாவில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் பட்டாக்களை பெற்றிருக்கிறீங்க. இனி பட்டாக்களை பெற்றிருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வீட்டுல இன்னைக்கு இரவு நிம்மதியாக மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நீங்க தூங்கலாம், உறங்கலாம் உங்களுடைய குடும்பத்தோடு. ஏன்னா இன்னைக்கு உங்க இடத்தோடு மீதான அந்த சட்டப்பூர்வமான உரிமையை உங்களுக்கு இந்த அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க.
எனவே பட்டா பெற வந்துள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கிறேன். இன்னைக்கு இந்த விழாவில் ஆண்களை விட அதிகமாக சொல்லப்போனா எண்பது சதவீதம் பேர் தாய்மார்கள் மகளிர் வந்திருக்கிறீங்க. மகளிருடைய பொருளாதார விடுதலைக்காக பல்வேறு திட்டங்களை முன்னுரிமை கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வரார். அதில் சில திட்டங்கள் மட்டும் இங்கே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்தே மகளிர் உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிர் விடியல் பயணம் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட இந்த நான்கு வருடங்கள் மட்டும் எழுநூத்தி எழுபது கோடி ரூபாய் பயணங்களை நீங்க மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்க சேமிச்சிருக்கீங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த நான்கு வருடங்கள்ல நாற்பத்தி நாலு கோடியே எட்டு லட்சம் பயணங்களை மகளிர் நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. இவ்வளவு பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்கன்னா இதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி என்று சொல்லலாம். அடுத்து காலையில எழுந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாம, டிஃபன் செய்வதற்கு நேரம் இல்லாம, காலை உணவு சமைப்பதற்கு நேரம் இல்லாம குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. காலையில எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். இதை அடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேலைக்கு செல்லும் தாய்மார்கள் பிள்ளைகள் பல நேரங்களில் காலை உணவு சாப்பிடாமலே வந்துடுறாங்க, பசியோட வந்துடுறாங்க என்று நினைச்சு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தை நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறுகின்ற பள்ளிக்கூடங்கள், எய்டட் ஸ்கூல்களுக்கும் விரிவாக்கம் செய்கின்ற திட்டத்தை சமீபத்தில் பத்து நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை துவங்கி வச்சார். இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பஞ்சாப் மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் அவர்கள் அவருடைய மாநிலத்திலிருந்து வந்து இங்கே அந்த திட்டத்தை துவக்கி வச்சார். அப்போ அவர் பாராட்டி பேசினார். நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பாராட்டி பேசி சொன்னார், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இது ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தை என்னுடைய மாநிலத்திலும் பஞ்சாப் மாநிலத்திலும் நான் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த போறேன் அப்படின்னு பெருமையாக சொன்னார் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள். இந்த திட்டத்தின் மூலமாக, இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தில் பயன்பெற்று வராங்க. குறிப்பிட்டு சொன்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டும் தினந்தோறும் முப்பத்தி மூணாயிரம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. அடுத்து நம்ம வீட்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். அந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக சுமார் நாற்பதாயிரம் மாணவ மாணவிகள் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையை பெற்றுட்டு வராங்க.
இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான ஒரு திட்டம், உங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இந்த செப்டம்பர் மாசத்தோட ரெண்டு வருஷம் நிறைவு பெறுகிறது. இந்த ரெண்டு வருஷத்துல ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குறிப்பா இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு லட்சத்து எழுபத்தி நாலாயிரம் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை மாதம் மாதம் பெற்றுட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கூட நிறைய பேர் எங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வேணும் அப்படின்னு அந்த உரிமை தொகையை கேட்டிருக்கீங்க. நிச்சயமா நம்முடைய முதலமைச்சர் அறிவுறுத்தல்படி அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தளர்வு பண்ணியிருக்கிறார், ரிலாக்சேஷன் கொடுத்திருக்கிறார். முதலமைச்சருடைய அறிவுறுத்தல்படி அந்த மனுக்கள் மீது நிச்சயம் நல்ல முடிவு எடுக்கப்படும். இன்னும் கூடுதலான மகளிருக்கு நிச்சயம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ஏராளமான திட்டங்களால இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு இந்தியாவிலே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. நம்முடைய திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்கள் காரணமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை தாமாக முன்வந்து ஆதரிக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் அவர் சொன்ன வார்த்தை ஒன்றுதான், எங்களுக்கு வாக்களிக்காத மக்களும் வாக்களிக்காமல் போய்விட்டோமே என்று வருத்தப்படுகின்ற அளவுக்கு எங்களுடைய ஆட்சி சிறப்பானதாக ஆட்சியாக இருக்கும், எல்லோருக்குமான ஆட்சியாக இருக்கும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். அதே போல இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களும் இந்த அரசை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாராட்டிட்டு வராங்க. இந்த சாதனை தொடர உங்களுடைய ஆதரவு இந்த அரசுக்கு தேவை. ஏன்னா நீங்க எல்லாம் பயனாளிகள் மட்டுமல்ல, நம்முடைய அரசு திட்டத்துடைய பங்கேற்பவர்கள், பார்ட்டிசிபென்ட்ஸ். நம்முடைய அரசின் சாதனைகளை நீங்க அத்தனை பேரும் இனி வருங்காலத்தில் பட்டி தொட்டியிலிருந்தும் கொண்டு போய் நீங்க சேர்க்க வேண்டும். நீங்க பட்டா உட்பட பல்வேறு நலத்திட்ட பணிகளை எல்லாம் பெற வந்துள்ள உங்க அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.